TVK மாநாட்டில் நூதன மோசடி பரிதாபத்தில் அப்பாவி ரசிகர்கள், நீங்க தான் நாட்டை திருத்த போறீங்களா விஜய்? மாலையில் நடைபெற்ற TVK மாநாட்டிற்கு காலையிலேயே தொண்டர்கள் மாநாட்டு பந்தலில் குவிந்தனர். கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாமல் போலீசாரும் பவுன்சர்களும் திக்கு முக்காடி போக, மேலும் மாநாடு நடக்கும் இடத்தில் வெயில் கொளுத்தி வந்ததால் அங்கு குவிந்த தொண்டர்கள் நிழலை தேடி ஓடும் சூழலும் உருவானது. மாநாட்டில் 1.5 லட்சம் பேருக்கு இருக்கைகள் அமைப்பதாக சொல்லப்பட்டு 5 பேரிடம் ஒப்பந்தம் போட்டார்கள். ஆனால் அதில் 4 பேர் கடைசி நேரத்தில் இருக்கைகளை தர முடியாது என சொல்லிவிட்டார்கள். எனவே விஜய் நடந்து செல்வதற்காக போடப்பட்டிருக்கும் பலகையின் அருகே மட்டுமே இருக்கைகள் போடப்பட்டிருக்கிறது. மற்றவர்களுக்கு இருக்கைகள் இல்லை. அதே போல பெண்களுக்கு தனியாக இருக்கைகள் போடப்படும் என அறிவிக்கப்பட்டது. ஆனால் அதை செய்யவில்லை. அதே போல கழிப்பிட வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தாலும் அதில் தண்ணீர் வரவில்லை. இந்த நிலையில் விஜயின் பேச்சை கேட்கவும் அவரை பார்க்கவும் மிகுந்த ஆவலுடன் முன்வரிசையில் இடம் பிடிக்க முண்டியடித்த தொண்டர்கள் இதனால் மாநாடு பந்தலுக்குள் செல்ல முறையான பாதைகளை விட்டுவிட்டு 10 அடி உயர தடுப்புகளை தாண்டி தொண்டர்கள் செல்கின்றதை தொடர்ந்து உயர தடுப்புகளுக்கு கிரீஸ் போடப்பட்டது. மாநாட்டிற்கு வரும் தொண்டர்களுக்கு ஆங்காங்கே உணவுகளும் ஸ்நாக்ஸ் பொருட்களும் தண்ணீர் உள்ளிட்டவையும் வழங்கப்பட்டாலும் கட்டுக்கடங்காத கூட்டம் காரணமாக தண்ணீர் உள்ளிட்டவை காலியாகின. குடிநீர் மற்றும் உணவு உள்ளிட்டவைகளை பணம் கொடுத்து வாங்கும் சூழல் உருவானது. மாநாட்டின் சூழ்நிலையை புரிந்து கொண்ட வியாபாரிகள் அதிக விலைக்கு உணவுப் பொருட்களை விற்பதை பார்க்க முடிந்தது. 3 கரண்டி உணவு 70 ரூபாய் என்றும் கூழ் 40 ரூபாய் என்றும் அநியாயமாக விற்பனை செய்வதாக கொந்தளித்த தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் விற்பனை செய்பவர்களிடம் வாக்குவாதத்திலும் ஈடுபட்டனர். மேலும் மாநாடு நடைபெறும் பகுதியில் ஏற்படும் போக்குவரத்து நெரிசலை தடுப்பதற்காக சுமார் 2 கிலோமீட்டருக்கு முன்பே வெளி மாவட்டங்களில் இருந்து வரும் வாகனங்களை போலீசார் தடுத்து நிறுத்தினர். இதனால் அந்த வாகனங்களில் வந்த தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவு நடந்தே மாநாட்டு திடலுக்கு சென்றனர். வெயில் வாட்டி வதைத்த நிலையில் வெயிலை காரணமாக வைத்து தமிழக வெற்றி கழக மாநாட்டில் ஒரு மோசடி சம்பவம் நிகழ்ந்துள்ளது. இதில் சுமார் 10க்கும் மேற்பட்ட பெண்கள் ஆங்காங்கே நின்று கொண்டு வெயிலில் நடந்து வரும் தமிழக வெற்றி கழக தொண்டர்களுக்கு தாகத்திற்கு இலவசமாக மோர் கொடுப்பது போல கொடுத்துவிட்டு அவர்கள் குடித்த பிறகு ஒரு டம்ளருக்கு 40 ரூபாய் தர வேண்டும் என்று கேட்டனர். இதற்கு தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் மறுப்பு தெரிவித்தால் சட்டையை பிடித்து பணம் தர வேண்டும் என்று அடாவடியாக அந்த பெண்கள் ஈடுபட்டனர். இதனால் வேறு வழியின்றி தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் அவர்கள் கேட்ட பணத்தை கொடுத்துவிட்டு புலம்பி சென்றதை பார்க்க முடிந்தது. இந்த நிலையில் லட்சக்கணக்காக தொண்டர்கள் தனக்காக மாவட்டம் விட்டு மாவட்டம் வருவார்கள் என்பதை நன்கு அறிந்த விஜய் அவர்களுக்கு போதிய வசதி செய்து கொடுக்காமல் பரிதவிக்க விட்டுவிட்டு சொகுசு கேரவனுக்குள் இருந்து வெளியே வந்து டாட்டா காட்டி செய்யும் அரசியல் தமிழகத்தில் எடுபடுமா என்கிற விமர்சனம் எழுந்துள்ளது.